இன்றைய மன்னா. கர்த்தர் நம்மை மன்னித்தது போல மற்றவர்களை மன்னித்தல். வேத வசனங்கள். மத்தேயு 18:31. அப்போது நடந்ததைக் கண்டு அவனுடைய சக அடிமைகள் மிகவும் துக்கப்பட்டு, தங்கள் எஜமானிடம் வந்து, நடந்ததையெல்லாம் முழுவதும் விவரித்தார்கள். மத்தேயு 18:32. அப்போது அவன் எஜமான் அவனை அழைத்து, பொல்லாத அடிமையே, நீ என்னிடம் கெஞ்சியதால், அந்த கடன் எல்லாவற்றையும் நான் உனக்கு மன்னித்தேன். மத்தேயு 18:33. நான் உனக்கு இரக்கமாயிருந்தது போல் நீயும் உன் சக அடிமைக்கு இரக்கமாயிருந்திருக்க வேண்டாமா என்றான். மத்தேயு 18:34. அவனுடைய எஜமான் கோபமடைந்து, அவன் கடன்பட்டது எல்லாவற்றையும் திருப்பிச் செலுத்தும் வரை சித்திரவதை செய்கிறவர்களிடம் அவனை ஒப்புவித்தான். மத்தேயு 18:35. நீங்கள் அவனவன் தன் சகோதரனை உங்கள் இருதயங்களிலிருந்து மன்னிக்காவிட்டால், என் பரலோக பிதாவும் உங்களுக்கு அவ்வாறே செய்வார் என்றார். ஊழியத்தின் வார்த்தைகள். மன்னிக்கப்பட்ட ஒருவர் மற்றவர்களை மன்னிக்க மறுப்பது தேவனின் பார்வையில் மிகவும் அருவருப்பான காரியம். மன்னிக்கப்பட்ட ஒருவர் மன்னிக்க மறுப்பதை விட அல்லது இரக்கம் பெற்ற ஒருவர் இரக்கம் காட்ட மறுப்பதை விட மோசமானது எதுவுமில்லை. ஒரு நபர் ஒருபுறம் தனக்காக கிருபையைப் பெறக்கூடாது, மறுபுறம் மற்றவர்களுடன் கிருபையை பகிர்ந்து கொள்ள மறுக்கக்கூடாது. ஒரு நபர் கர்த்தர் தன்னை நடத்தியது போலவே மற்றவர்களையும் நடத்த வேண்டும் என்பதை கர்த்தருக்கு முன்பாக உணர்ந்தறிய வேண்டும். கடன்பட்ட ஒருவர் மற்றொரு கடனாளியிடமிருந்து பணம் கோர முயற்சிப்பதை தேவன் கண்டிக்கிறார். தங்களிடம் குறைபாடுகள் இருக்கும்போது மற்றவர்களின் குறைபாடுகளை நினைவு கொள்பவர்கள் மீது அவருக்கு மகிழ்ச்சி இல்லை. தேவன் நம் மீது இரக்கம் காட்டியது போல் நாமும் மற்றவர்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டுமென்று அவர் விரும்புகிறார். நாம் மற்றவர்கள் மீது இரக்கம் காட்டவும் அவர்களை மன்னிக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். கிருபையை அனுபவித்து தேவனால் மன்னிக்கப்பட்ட ஒரு மனிதன் மற்றவர்களின் கடன்களை மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் மற்றவர்களை மன்னிக்கவும், அவர்கள் மீது இரக்கம் காட்டவும், அவர்களிடம் தயவாயிருக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென்.